நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தா நாம் ஆட்சி அதிகம் நமக்கு வரும் அதை உருவாக்க வேண்டும் இவங்க கிட்ட கேட்கிறது அவங்க கிட்ட கேட்கறது வேண்டாம் நாம் வாங்க நம்ம ஆளுவோம் நம்ம ஆளுகின்ற காலம் வந்து விட்டது மற்றவர்கள் நம்பி எவ்வளவு காலமாக நம்ம இருக்க போகிறோம் அவர்கள் நமக்கு ஒன்றும் செய்ய போவது கிடையாது நமக்கு தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது நமக்கு தேவை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அதற்கு நாம் எல்லாம் வந்து சேர வேண்டும் காலம் வந்துவிட்டது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை மிக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ள நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது என்று சட்டம் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதே போன்ற தொழில் புரட்சி செய்தவர் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா அது சேலம் ஸ்டீல் பிளான்ட் ஆவரி டேங் ஃபேக்டரி பெரம்பூர் ரயில்வே இல்ல ஃபேக்டரி பிஹெச் நிர்வாகம் இந்துஸ்தான் போட்டோ இப்படி எல்லாம் தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் கம்ப வீரர் அவர்கள் அதன் பிறகு நீர் மேலாண்மை புரட்சியை செய்தவர் எனக்கு ரொம்ப அதுதான் பதிமூன்று நீர் பாசு திட்டங்களை உருவாக்கியவர் கம்ப வீரர் அவர்கள் அவர் மட்டும் அதை செய்யலனா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு வறண்ட மாநிலமாக இருந்திருக்கும் அதன் பிறகு வந்தவர்களுக்கு நீர் மேலாண்மை என்னன்னு தெரியல இருக்கு சமூக நீதி மாநாடு அதாவது அவர் பள்ளிக்கூடத்தையும் கல்லூரியோ திறந்தவர் ஆனா இப்போ அந்த பள்ளிக்கூடத்தின் முடிவு எடுத்துள்ளார் அரசு பள்ளிக்கூடங்கள் அவர் அத்தனையோ தொழிற்சாலைகளே கொண்டு வந்துவர் இப்ப அந்த தொழிற்சாலை மூடிட்டு வர்றாங்க இவங்க எல்லாம் முடிவு வராங்க இவங்க எல்லாம் முடிஞ்சிட்டு வந்து தர்மவனவர்கள் புதிய பாச திட்டங்களை உருவாக்கியார் பன்னிரண்டு அன்னைகளை கட்டினார் ஏரி குளங்களை உருவாக்கினார் இவர்கள் அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அதை காணாமல் போய் சூழலில் உருவாக்கி அவரதெல்லாம் மருத்துவர் ஐயாவர்கள் சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு பிடித்த ஒரு சமுதாயம் காரணம் உழைப்பால் உயர்ந்த சமுதாயம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை திருச்செந்தூர் முருகன் கோவில் உள்ள போகக்கூடாது நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது சட்டம் அதை சட்ட ரீதியிலே முறியடித்த பெருமைக்கு நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முடிவடித்தார்கள் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அரங்காவலர்கள் நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதுதான் இயற்கை நீதி இது உழைப்பால் வந்தது வேற எதுவும் உழைப்பால் வந்தது உங்களை வழி நடத்த அந்த காலத்தில் இருந்து பெருமைக்கு இந்த சமுதாயத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருந்தார்கள் அதை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் பட்டே பட்டியல் எவ்வளவு போடல தர்மவீரர் அவர்கள் இருந்து சவுந்தரபாணிய நாடாரில் இருந்து சொல்லிடலாம் சி பி ஆதித்யநாத் சொல்ல அவருடைய மகன் சிவந்தி ஆதித்யநாத் அவர்கள் ராமச்சந்திர ஆதித்யநாத் சொல்லிருக்கலாம் நம்ம மாபோசி அவர்கள் சொல்லிடலாம் நேசமணி மாஷல் நேசமணி அவர்கள் எத்தனையோ பேர் சொல்லிருக்கலாம் சங்கரணிகம் எல்லாம் பேர் சொல்லிட்டே போயிடலாம் அவருடைய கனவெல்லாம் வெறும் நாடாளு சமுதாயம் உயர வேண்டும் கிடையாது அவருடைய கனவெல்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் குறிப்பாக பெண் மாவட்டம் முன்னேற வேண்டும் எனக்கு அது புரியல அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துக்கு பல முறை நான் வந்துட்டு இருக்கிறேன் தென் மாவட்டத்தில் ஏன் இங்கே தொழிற்சாலைகள் இல்லை ஏன் வேலை வாய்ப்பு இல்லை ஏன் நீ மேலாண்மை திட்டங்கள் வரவில்லை ஏன் ஏன் இந்த கேள்விதான் இருக்கிறது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் கரிபோன்ராஜன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவர் சொன்னது நேற்று நான் அதிமுக கேட்டு எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுங்க திமுக வராது அவங்க கிட்ட நான் கேட்க போறேன் எல்லாருக்கும் நான் கேட்டுட்டு இருக்கிறேன் நான் கேட்கிறேன்

நமது டைம் ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது நமது தேவை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதிகாரம் ஆட்சி அதிகமாக இருக்காது அதை நான் அதெல்லாம் வந்து சேரலே என் காலம் வந்து விட்டாய் நான் மீண்டும் சொல்கிறேன் தென் மாவட்டத்தில் ஏன் வாழலை ஏன் தொழிற்சாயம் இல்லை ஏன் இங்கே திட்டம் சேரவில்லை பெண் எற்கே எத்தனையோ போராட்டங்கள் என்னுடைய மருத்துவர் ஐயா வாழ்க்காய முயற்சி பேருக்கு ஒரு சின்ன உதாரணம் காவேரி குண்டால் நிற்கும் இதை வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம் காவிரியில் கருவூர் வந்து காவிரியில் தருப்படைகி அங்க இருக்கிற தண்ணிய ஆறு மாவட்டங்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டான போய் இணைக்கணும் இதற்கு போராட்டங்கள் அறிவிப்பு தான் வந்தது இதுதான் இன்றைய காலத்தில் அவசியம் நம்ம கடந்த காலத்திலிருந்து எல்லாமே பேசிட்டே இருப்போம் அது தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும் அது தெரியணும் மிக மிக முக்கியம் ஒவ்வொரு கடந்த கால வரலாறு தெரியல அவனுக்கு வரலாறு தெரியணும் கடந்த கால வரலாறு உண்மையிலேயே தெரியும் தெரிஞ்சாதான் அடுத்த தலைவர்கள் நன்றாக வாழும் உண்மையாக இருக்கும் அந்த வளர்ச்சி தெரியும் சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்தது பாத்தீங்கன்னா

மறைங்க கேட்பதற்கு கிடையாது அதே வேலையில அதை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் நான் தாமிரப்பகையை பாதுகாப்போம் பாபுதாஸ் வந்து புன்னதாக ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் நடைபயணம் போயிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துற தண்ணியை நம்ம திருப்பி விடணும் தாமிரபரணி நம்பியாறு கருப்பாறு பச்சையாறு எழுச்சியாறு கோரையாறு இதெல்லாம் இணைக்கணும் இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் அவசியம் இது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் இதெல்லாம் நீங்க அவசியமா தெரிஞ்சுக்கணும் அவசியமா தெரிஞ்சுக்கணும் நீங்கள் இந்த பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா நம் எதிர்காலத்தில் உள்ள மிகப்பெரிய சோதனை இதனால் தான் வர இருக்கிறது கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் மழை இருக்கும் போது இப்ப ரெண்டு வருஷம் மழை வந்தது அது அடுத்த பத்து ஆண்டுகள் மழையே இருக்க போது இல்லை பஞ்சம் வரப்போகுது உணவு பற்றாக்குறை தான் பஞ்சம் வரப்போகுது மிக மோசமா இருக்கும் அதுக்கு திட்டங்கள் முன்னெச்சரிக்கை திட்டங்கள் இதுதான் திட்டங்கள் எப்போ அந்த காலத்தில் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் வகித்த திட்டங்கள் பதிமூன்று திட்டங்களை கொடுத்தார்கள் அதன் பிறகு வந்தவர்கள் ஒரு திட்டம் ஒன்றும் ஒன்று கொடுக்கலையா இருக்க திட்டத்தை ஒன்றும் நிறைவேற்றலையே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு திட்டம் இருக்கிறது இதைத்தான் எதிர்பார்க்கிட்டோம் இதைத்தான் எங்களுக்கு வேண்டும் என எங்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம் அதனால மீண்டும் மீண்டும் சொல்லிவிட்டேன் வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும் அந்த சேர்க்கின்ற நம்ம ஆளணும் அவர்கள் ஆண்டதும் போதும் வாய்ப்பு கொடுத்தாச்சு அவரே வாய்ப்பு கொடுத்தாச்சு அடுத்தவர்கள் ஆண்டு ஒரு பார்ப்போம் ஒரு ஐந்தாண்டு காலம் சரியில்ல ஒதுங்கி போடணும் ஐம்பது ஆண்டு காலம் பாண்டிட்டாங்க ஆண்டு பார்ப்போம் நிச்சயமாக வித்தியாசத்தில் நோக்கம் எல்லாம் வளர்ச்சி திட்டம் வளர்ச்சி அமைதியான முறையில் வளர்ச்சி அமைதியான முறையில் வளர்ச்சி இருக்கு வேண்டும் சபமணிய சமீபத்துல வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒரு கருத்தல் நடத்தணும் சென்னையில நடத்தணும் மதுரையில் கோவையில நடத்தணும் சின்ன மதுரையில் அண்ணாச்சி அவர்கள் வந்தாரு அவ்வளவு தெளிவா அவ்வளவு அருமையா பேசினார் பொறுமையா அவ்வளவு உண்மையா பேச்சு ரொம்ப பிடிச்சது அந்த பேச்சு எனக்கு இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன அந்த சாதி நிறைய பேருக்கு சாதியா சாதி வச்சுதான் அவங்க அரசியல் பண்றாங்க ஆனா அந்த சாதிக்கு இவங்க எதுவும் சித்திரந்து கிட்டே கிடையாது அத வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நான் கேட்கறது சாதிவாளி மக்கள் தொகை கிடைக்கிறப்படா என்ன இன்னைக்கு இடவதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையில் தான் இடவதுக்கு நமக்கு கிடைக்கும் மத அடிப்படையிலோ மொழியோ இனமோ மாநில அடிப்படையிலாம் கிடையாது சாதி அடுத்த எல்லாம் கிடையாது அந்த இடவதுக்கீடு அந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல வெள்ளையர்கள் வெள்ளக்காராய எடுத்து போன கடைசியில் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையர்கள் அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க அந்த கணக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட்டு வராங்க எங்களுடைய கோரிக்கை என்ன இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு காலத்துல எந்தெந்த சமுதாயம் முன்னேறி இருக்கு எந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது எந்த மோசமாக இருக்கிறது அந்த கேட்கணும் இதைத்தான் பீமாரியை நடத்தினார்கள் பீமாரியை நடத்தி அந்த இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட பதினைந்து விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் அறுபது விழுக்காடு இன்னைக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடுக்கீடு உயர்ந்திருக்கிறது அந்த இடஒதுக்கீடு மட்டுமல்ல தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் ஆறாயிரம் ரூபாய் குறைவாக இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு குடும்பத்திற்கு ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள் இது உண்மையான சமூகம் ஆனா இன்னைக்கு இருக்கிறத பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க எல்லா மாநிலத்தையும் எடுத்துட்டாங்க ஆந்திராவில் எடுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க முடிச்சிட்டாங்க முடிச்சுட்டாங்க தெலுங்கானா அடுத்த வாரம் அறிவிக்கிறாங்க பீகார் எடுத்து முடிச்சுட்டாங்க எல்லாருக்கு அது அவசியமானது இது சாதினா சாதியோட எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு அது வேண்டாம் அது இல்ல அது எங்க நோக்கம் கிடையாது ஒவ்வொரு சமுதாயமும் எந்த நிலையில் இருக்கிறார்கள் குடிசையில் வாழறாங்களா இல்ல வீடு இருக்கிறதா அந்த வீட்டுல எவ்வளவு அரங்கு இருக்கிறது

நூறுபாவுடன் இல்ல அவ்வளவுதான் காமராசர் அவர்களுக்கு தெரிஞ்சு காசு வாங்குறது கிடைச்சி பல வரலாறுகள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம் தான் நமக்கு உண்மையான வளர்ச்சி வேண்டும் என்றால் நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் உழைக்கின்ற மக்கள் உழைக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல நம்ம சமுதாயத்தை பத்தி அவதூறாக அந்த தொற்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று முதல் முதல் குரல் கொடுத்து போராட்டம் நடத்தி அதன் பிறகு அவங்க கல்வித்துறை அமைச்சர் பல்லம் ராஜன் சந்திச்சு உடனடியாக அவர் சொன்ன எடுக்கலன்னா கருஞ்சான விளையாண்டு சந்திக்க கூடும் என்று அதன் பிறகு மூன்று மாதத்துக்கு பிறகு எங்களுடைய வழக்கறிஞர் பாகு வைத்து சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் வழக்கு போட்ட பிறகுதான் அந்த வாசகத்தை நீக்கினார்கள் பாடத்திட்டத்த இப்படியெல்லாம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதிக்காக ஏதோ ஒரு சமுதாயத்துக்காக நான் சொல்லல சமூக நீதிக்காக நம்முடைய உண்மையான வரலாறு உழைப்பால் உயர்ந்தவர்கள் அதன் பிறகு இருபது ஆண்டுக்கு முன்பு சென்னையில பெரிய பெரிய மால் ஹைப்பர் மார்க் சூப்பர் மார்க் ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் எல்லாம் வந்த நேரத்தில் அப்போ முதல் முதலில் போராடியது பாட்டாளி மக்கள் தான் வேற யாரும் வரல களத்தில் வரல

மாலில் போய் கடன் யாராவது இல்லை நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி வச்சுக்க நான் அடுத்த வாரம் தர இதுதான் வேணும் இதுதான் வளர்ச்சி இந்த மால் அந்த மால் சென்னையோட சமீபத்தில் நான் போயிருந்தேன் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி கிளம்பாக்கத்தில் மாற்றிட்டாங்க இப்போ அங்கே இருக்கிறது வந்து மாநகர் பேருந்து நிலையம் அது ஒரு ஆறு ஏக்கர் தான் மீதி கிட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஏக்கர் இருக்கு அது கூடுதலாக இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் சேர்த்து நாற்பது ஐம்பது ஏக்கர்ல அங்கே ஒரு பொது பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை வைத்திருக்கிறேன்

அதனால இன்னெல்லாம் இருந்தாங்க அந்த வகையில் இந்த மாநாட்டுக்கு வருகை தந்ததில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி மீண்டும் சொல்வது எங்களுடைய மருத்துவம் ஐயாவிற்கு சார்பில் பாட்டாளி மக்களுக்கு சார்பில் இந்த மாநாடு வேண்டும் மாநாடு நோக்கம் வெற்றியடை வேண்டும் நம்முடைய நோக்கம் நான் மீண்டும் சொல்கின்றேன் வேண்டும் அதற்கு நேரம் வந்திருக்கிறது தயாராக நாம் எல்லாம் ஒன்றிணையவும் உண்மையான வளர்ச்சி நான் அதை உண்மையான வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திக் கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி மரியாதை நன்றியோடு அமர்ந்து